ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. நம்பிக்கையின் வாசல் எது? விடை ஆகோரின் பள்ளத்தாக்கு. கேள்வி எண் இரண்டு. இஸ்ரவேல் புத்திரர் அநேக நாள் எவைகள் இல்லாமல் இருப்பார்கள்? விடை ராஜா இல்லாமலும், அதிபதி இல்லாமலும், பலி இல்லாமலும், சிலை இல்லாமலும், ஏபோத் வஸ்திரம் இல்லாமலும், தேராபீம் இல்லாமலும் இருப்பார்கள். கேள்வி எண் மூன்று. கர்த்தருக்கு யாரோடு வழக்கு இருக்கிறது? விடை தேசத்து குடிகளோடே கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது. கேள்வி எண் நான்கு. இருதயத்தை மயக்குபவை எவை? விடை வேசித்தனமும் திராட்சரசமும் மதுபானமும் இருதயத்தை மயக்கும். கேள்வி எண் ஐந்து. யூதாவிற்கு என்ன நியமிக்கப்பட்டிருக்கிறது? விடை யூதாவிற்கு அறுப்பு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. கேள்வி எண் ஆறு. சகோதரனை பார்த்து டேஸ் என்றும் சகோதரியை பார்த்து டேஸ் என்றும் சொல்லுங்கள். விடை சகோதரனை பார்த்து அம்மி என்றும் சகோதரியை பார்த்து ருகாமா என்றும் சொல்லுங்கள். கேள்வி எண் ஏழு. தானியத்துக்கும் திராட்சரசத்துக்கும் எண்ணெய்க்கும் மறுமொழி கொடுப்பது எது? விடை பூமி. கேள்வி எண் எட்டு. இஸ்ரவேல் புத்திரர் கடைசி நாட்களில் கர்த்தரையும் அவருடைய தயவையும் நாடி எப்படி வருவார்கள்? விடை அஞ்சிகையாய் வருவார்கள். கேள்வி எண் ஒன்பது. உள்ளே வருவது யார்? வெளியே கொள்ளையிடுவது யார்? விடை உள்ளே வருவது திருடன், வெளியே கொள்ளையிடுவது பரிகாரரின் கூட்டத்தார். கேள்வி எண் பத்து. பேதையான புறாவை போல் இருப்பது யார்? விடை எப்ராயீம். கேள்வி எண் பதினொன்று. டேஸ் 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 உருக்க இரக்கமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன்.
விடை நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன். கேள்வி எண் பனிரெண்டு. நீங்கள் டேஸ் என்று அவர்களுக்கு சொல்வதற்கு பதில் நீங்கள் டேஸ் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். விடை நீங்கள் என் ஜனமல்ல என்று அவர்களுக்கு சொல்வதற்கு பதில் நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். கேள்வி எண் பதிமூன்று. ராஜாவை தங்கள் டேஸ், அதிபதிகளை தங்கள் டேஸ் சந்தோஷப்படுத்துகிறார்கள். விடை ராஜாவை தங்கள் பொல்லாப்பினாலும் அதிபதிகளை தங்கள் பொய்களினாலும் சந்தோஷப்படுத்துகிறார்கள். கேள்வி எண் பதினான்கு. பலியை அல்ல டேஸ் தகன பலியை பார்க்கிலும் டேஸ் அறிவையும் விரும்புகிறேன். விடை பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலியை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். கேள்வி எண் பதினைந்து. நான் எப்பிராயீமுக்கு டேஸ் போலவும் யூதாவின் வம்சத்தாருக்கு டேஸ் போலவும் இருப்பேன். விடை நான் எப்பிராயீமுக்கு சிங்கம் போலவும் யூதாவின் வம்சத்தாருக்கு பாலசிங்கம் போலவும் இருப்பேன். கேள்வி எண் பதினாறு. பெத்தாவேனிலுள்ள கன்றுக்குட்டியின் நிமித்தம் பயமடைவது யார்? விடை சமாரியாவின் குடிகள். கேள்வி எண் பதினேழு. அக்கிரம ஸ்தலம் எது? விடை கீலேயாத். கேள்வி எண் பதினெட்டு. டேஸ் நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய். விடை இஸ்ரவேலே நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய். கேள்வி எண் பத்தொன்பது. தன் பெலத்தினால் தேவனோடே போராடியது யார்? விடை யாக்கோபு. கேள்வி எண் இருபது. எகிப்திலிருந்து டேஸ் போலவும் அசீரியா தேசத்திலிருந்து டேஸ் போலவும் பயந்து வருவார்கள். விடை எகிப்திலிருந்து குருவியைப் போலவும் அசீரியா தேசத்திலிருந்து புறாவைப் போலவும் பயந்து வருவார்கள். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. திருப்பி போடாத அப்பம் யார்?
விடை எப்ராயீம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. டேஸ் என்பது அவருடைய நாம சங்கீர்த்தனம். விடை யெகோவா என்பது அவருடைய நாம சங்கீர்த்தனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. எப்ராயீமரின் பொல்லாப்பு எங்கே நடக்கும்? விடை கில்காலில் நடக்கும். கேள்வி எண் இருபத்தி நான்கு. கிபியாவிலே டேஸ், ராமாவிலே டேஸ் ஊதுங்கள். விடை கிபியாவிலே எக்காளத்தையும் ராமாவிலே பூரிகையையும் ஊதுங்கள். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. நீ என்னை இனி டேஸ் என்று சொல்லாமல் டேஸ் என்று சொல்வாயாக என்று கர்த்தர் உரைக்கிறார். விடை நீ என்னை இனி பாகாலி என்று சொல்லாமல் ஈசி என்று சொல்லுவாயாக என்று கர்த்தர் உரைக்கிறார். கேள்வி எண் இருபத்தி ஆறு. நீங்கள் மிஸ்பாவில் டேஸ், தாபோரின் மேல் டேஸ் வலையுமானீர்கள். விடை நீங்கள் மிஸ்பாவில் கண்ணியும் தாபோரின் மேல் விரிக்கப்பட்ட வலையுமானீர்கள். கேள்வி எண் இருபத்தி ஏழு. நான் இனி இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு இரக்கம் செய்வதில்லை, நான் அவர்களை முழுவதும் டேஸ். விடை நான் அவர்களை முழுவதும் அகற்றிவிட்டேன். கேள்வி எண் இருபத்தி எட்டு. திப்லாயீமின் குமாரத்தி யார்? விடை கோமேர். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. ஏர்பூட்டி ஓட்டுவது யார்? உழுவது யார்? பரம்படிப்பது யார்? விடை எப்ராஹிம் ஏர்பூட்டி ஓட்டுவான், யூதா உழுவான், யாக்கோபு பரம்படிப்பான். கேள்வி எண் முப்பது. கர்த்தர் எந்த வம்சத்தாருக்கு இரக்கம் செய்வார்? விடை யூதாவின் வம்சத்தாருக்கு இரக்கம் செய்வார். கேள்வி எண் முப்பத்து ஒன்று. பலனற்ற திராட்சை செடி யார்? விடை இஸ்ரவேல். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. எப்ராஹிம் எப்போது பாழாவான்? விடை தண்டிப்பின் நாளில். கேள்வி எண் முப்பத்து மூன்று. எங்கே எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது? விடை எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது. கேள்வி எண் முப்பத்து நான்கு. கர்த்தருடைய வழிகளில் இடறி விழுவது யார்?
விடை பாதகர். கேள்வி எண் முப்பத்து ஐந்து. எதை அந்நிய காரியமாக எண்ணினார்கள்? விடை வேதத்தின் மகத்துவங்களை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். கேள்வி எண் முப்பத்து ஆறு. எது தீட்டுப்பட்டதே? விடை இஸ்ரவேல் தீட்டுப்பட்டதே. கேள்வி எண் முப்பத்து ஏழு. எவைகள் வாரிக்கொள்ளப்படும்? விடை கடலின் மச்சங்கள் வாரிக்கொள்ளப்படும். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. திப்லாயீமின் குமாரத்தியாகிய கோமேரை சேர்த்து கொண்டது யார்? விடை ஓசியா தீர்க்கதரிசி. கேள்வி எண் முப்பத்து ஒன்பது. எது துண்டு துண்டாய் போகும்? விடை சமாரியாவின் கன்றுக்குட்டி துண்டு துண்டாய் போகும். கேள்வி எண் நாற்பது. வஞ்சகத்தினால் தேவனை சூழ்ந்து கொண்டிருக்கிறது யார்? விடை இஸ்ரவேல் வம்சத்தார். ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு அந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.